Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 26.02.2024 3.03.2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும், கும்பத்தில் சூரிய பகவான், சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான், மீனத்தில் புத பகவானும் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில், அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் 28ஆம் தேதி சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, சங்கடஹர சதுர்த்தி, எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை போய் சேவிச்சுட்டு அந்த 9 தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்தேலையானால் 9 முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் ஏதாவது இந்த எருக்க மாலையும் இல்லை அருகம்புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும், பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் இந்த செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் வந்து 1/3/2024 வருது. சஷ்டியில் அதுவும் தேய்பிறை 6ஆம் நாள் சஷ்டி வருது. இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி. இதை தவிர 3ஆம் தேதி 3/3/2024 அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி, அதாவது சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்கள் 4 3 12 நாள், அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்ருக்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைகிற, பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம், மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது, இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் இந்த கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 26/2/2024 3/3/2024 வரலும் உண்டான பலன்களை பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தடையானால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் சனி பகவானோட வீட்டில் இருக்கிறதுனால கிரக யுத்தம்னு சொல்லக்கூடியது சனியும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் தந்தைக்கும் மகனுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். உங்களுடைய தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கத்தில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக, தொழிலாளர்கள் மூலியமாக பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனாலையும் சூரிய பகவான் சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அவருடைய ஒளியை முழுவதுமாக மறைக்கக்கூடிய காலகட்டமாக சனி பகவான் இருப்பார். ஏன்னா ஆட்சி பெற்ற மூல திரிகோண வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பெரிய ஏற்றம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர 9ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அதை தவிர வேலையில் இருப்பவர்களுக்கு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் இருக்கார். அதாவது மனை வீடு இந்த விற்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் புத பகவான், குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல நீச்சம் பெற்று போயிருக்கிறது நல்ல விசேஷம். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து மறைந்து இருந்தாலும் நீச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத விதமாக திடீர் பணவரவு, அதாவது ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய இது உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் கார்த்தால ஒரு 7:45 வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதாவது 26/2/2024 3/3/2024 வரை உண்டான வாரத்தில் 26ஆம் தேதி கார்த்தால 7:45 26ஆம் தேதி 28ஆம் தேதி மாலை ஒரு 7:45 வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். கேது பகவானோட சந்திர பகவான் 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து பணவரவுக்கு சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கவலைப்பட தேவையில்லை. தடங்கள் முடிந்த பிறகு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் அதீத கவனம் தேவை. ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான், சந்திர பகவானும் மதிகாரகன். அதனால் எந்த ஒரு முயற்சிகளும் ஜாகிரதையாக எடுக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 3ஆம் இடத்துல 27ஆம் தேதி ராத்திரியிலிருந்து 2ஆம் தேதி காலை ஒரு 4:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா குரு சந்திர யோகம் அமையிறது. குரு பகவானும் சந்திர பகவானும் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம், கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் 3ஆம் அதிபதி உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். கேந்திரத்தில் போய் இருக்கிறது பெரிய விசேஷம். 4ஆம் இடத்தில் திக்பலம் பெறக்கூடிய சந்திர பகவான், அதாவது ஆட்சி உச்சத்திற்கு சமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி 4ஆம் இடத்தில் அவர் நீச்சப்பட்டு போகிறார். இருந்தாலும் வீடு கொடுத்தவர் உச்சம் பெற்று போகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடத்தில் உங்கள் தாயினோட உடல்நிலையில் சிறிது தொய்வு ஏற்பட்டு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை விற்கிறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் விற்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக சிம்மராசிக்கு இருக்குது. இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் உங்களுக்கு இந்த வாரம் வந்து தீரும்.